புத்தாண்டு பிறக்கவுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எனும் மூன்று அற்புதமான நிகழ்வுகள் நிகழப்போகின்றன. இந்த கிரக மாற்றங்கள் பல ராசிகளுக்கு நல்ல பலன்களை தரப்போகிறது. அதிலும் முக்கியத்துவம் வாய்ந்த சனிப்பெயர்ச்சியால் அதிர்ஷ்டம் பெறப்போகும் மூன்று ராசிகள் என்ன என்பதை பார்க்கலாம். ஜோதிடத்தில் நீதிமான், கர்மகாரகன் என அழைக்கப்படுபவர் சனி பகவான். நம் வாழ்க்கையில் செய்யும் ஒவ்வொரு நற்காரியங்களுக்கும் ஒவ்வொரு கர்மங்களுக்கும் ஏற்ப நற்பலன்களை அள்ளி கொடுப்பவர் சனி பகவான். ஒன்பது கிரகங்களில் சனி பகவான் மட்டுமே ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயரும் சிறப்பு வாய்ந்த கிரகமாகும். சனி பெயர்ச்சி என்பது ஜோதிடத்தில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு சனி பெயர்ச்சி அடையும் போது சில ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி சனி திசை தொடங்குவது வழக்கம். தற்போது சனி பகவான் கும்பராசியில் உள்ளார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று கும்பராசியில் இருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். ஏழரை நாட்டு சனி என்பது விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி என மொத்தம் ஏழரை ஆண்டுகளுக்கு நடக்கும். விரய சனி என்பது முதல் இரண்டரை ஆண்டுகள் நடக்கும். விரய சனி அதற்கு அடுத்த இரண்டரை ஆண்டுகள் நடக்கும். ஜென்ம சனி அதற்கடுத்த இரண்டரை ஆண்டுகள் என மொத்தம் ஏழரை ஆண்டுகள் இந்த ஏழரை நாட்டு சனி என்பது நீடிக்கும். சனி உச்சத்தில் இருப்பவர்களுக்கு சனி பகவான் பல்வேறு நற்பலன்கள் மற்றும் செல்வங்களை கிடைக்கச் செய்வார். நாம் செய்யும் கர்மங்களுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடியவர். கும்பராசிக்கு அதிபதியாக திகழ்கிறார் சனி பகவான். தற்போது தனது சொந்த ராசியில் பயணித்து வரும் சனி பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீனராசிக்கு இடம்பெயரவுள்ளார். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்று ராசிக்காரர்களுக்கு பல்வேறு நற்பலன்களையும் அதிர்ஷ்டத்தையும் தரப்போகிறார் சனி பகவான். எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். rishabam. ரிஷப ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சியாலும் ராசியிலிருந்து குரு விலகுவதாலும் பல்வேறு நன்மைகளை கொடுக்கும் ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு அமையும். இதுவரை நிலவி வந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் உண்டாகும். அடுத்த ஒரு வருட காலம் உங்களை யாரும் அசைக்க முடியாது. சனியின் சஞ்சாரம் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு பெரிய அளவில் நிதி வரவு உண்டாகும். பொருளாதார சிக்கல்கள் தீரும். எதிரிகளால் ஏற்பட்டு வந்த அனைத்து இடையூறுகளும் நீங்கும். தொழில், வேலை போன்றவற்றில் முன்னேற்றம் காண்பீர்கள். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். தடைபட்டு வந்த திருமணங்கள், திருமண வரன்கள் கைகூடி வரும். உடல் நலனில் கவனம் செலுத்துவது நல்லது. விநாயகர் வழிபாடு நல்ல அனுகூலத்தை தரும். thulam. சனிப்பெயர்ச்சி குரு பெயர்ச்சியால் குருவின் ஐந்தாம் பார்வை thulam ராசிக்காரர்களின் மேல் விழுகிறது. மதிப்பு, மரியாதை, கௌரவம் உண்டாகும். எந்த செயல்களை செய்தாலும் அதில் வெற்றி காண்பீர்கள். சமூகத்தில் உங்கள் மீதான பார்வை மரியாதை மிக்கதாக மாறும். பொருளாதார மந்தம் சீராகும். பண வரவு உண்டாகும். கடன்களை தீர்ப்பதில் கவனம் செலுத்துவீர்கள். எத்தனை உழைத்தாலும் உழைப்பிற்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என வருந்துபவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியால் உழைப்புக்கேற்ற நற்பலன்கள் கிடைக்கும். அலுவலக வேலை பார்ப்பவர்களுக்கு பதவி உயர்வு, முன்னேற்றம் உண்டாகும். அனைத்து சவால்களையும் உடைத்து வெற்றி காண்பீர்கள். உடல் மற்றும் மன ரீதியான பிரச்சனைகள் வரும். magaram. மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி நிறைவடைகிறது. இனி தொட்ட காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். கடன் சுமைகள் நீங்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். நிதி தேவை பூரணமாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிட வாய்ப்புகள் கிடைக்கும். ஏதாவது குறை இருப்பதாகவே மனதில் தோன்றிக் கொண்டிருந்தவை மாறும். உடல் மற்றும் மன அமைதியை மேம்படுத்தும் வகையில் தியானம், யோகா செய்வது நல்லது. சனிப்பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சியால் இதுவரை நிலவி வந்த அனைத்து தடைகளும் நீங்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். துர்க்கை அம்மன் வழிபாடு மற்றும் சனிக்கிழமைகளில் அனுமன் வழிபாடு செய்வது அனுகூலத்தை உண்டாக்கும். மனதில் தோன்றும் கவலைகள் நீங்கும். உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்து வந்த எதிரிகள் விலகுவார்கள்.